மோடி தெளிவாக சொல்லிட்டார், உக்ரைன் ரஷ்யா வார் நாங்கள் நடுநிலைமை வகிக்கிறோம். இவங்களுக்கு என்னன்னா மோடிஜி அவர்களை திட்டணும். இல்லாட்டி பிரகாஷ் ராஜ் போன்ற அறிவுஜீவி சொல்லுவாங்களா? இப்போ அங்கே போர் நடக்கிறதுக்கு மோடியும் ஒரு காரணம். நான் சொல்றேன், அங்கே போர் நடக்குது பிரகாஷ் ராஜ் தான் காரணம். தூய்மை பணியாளர்களை வந்து கவர்மெண்ட் போய் அரெஸ்ட் பண்றதுக்கு எப்படி சார் நீங்க வந்து வெற்றிமாறன் காரணம் சொல்றீங்க கேட்பீங்களா? அதே கேட்குற அந்த குறுமுட்டைங்களுக்கு சொல்றேன். அப்ப இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பிரச்சனை வருது, மோடி காரணம் எப்படா சொல்லுவ? குறுமுட்டை. தமிழ் தான் என் மூச்சு, தமிழர் தான் எனக்கு எல்லாருமே கத்துறாரே sathyaraj. ஒன்றரை லட்சம் தமிழ் மீனவர்களையும் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் ஒன்றரை லட்சம் பேரை போர்ல காங்கிரஸும் திமுகவும் கூட்டு சதி பண்ணி கொண்டு கொன்னாங்களே, அன்னைக்கு ஒரு பொங்கலையா பொங்கிசு. ஜெய்பீம் படம் வந்து லாக்அப் டெத்தை பத்தியே அவர் எடுத்து பணத்தை சம்பாதிப்பாரு. லாக்அப் டெத்தில் அஜித்குமார் செத்தா வாயை முடிப்பாரு. அப்படியே மூணு குரங்குகள் அதெல்லாம், ஒன்னு வாயை முடிக்கும், ஒன்னு கண்ணை காதை பத்திக்கும், ஒன்னு கண்ணை முடிக்கும்.
அரசியல் விமர்சகர் வி கே வெங்கடேஷ் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ வந்து பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், sathyaraj இந்த திரையை சேர்ந்தவங்க எல்லாம் போராட்டம், இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது எந்த மாதிரியான நிலைப்பாடு?
அதாவது வாங்கின காசுக்கு மேலே ஒருத்தர் கூவுறான்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திமுக கொடுக்குற காசுக்கு பெரும் கூவலாக கூவிட்டு போயிருக்காங்க.
ம்
இது வந்து இரு நாடுகளுக்கான பிரச்சனை, ஒரு சர்வதேச பிரச்சனை, வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை. சம்மந்தமே இல்லாமல் அங்கே வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடக்கிற அந்த வாரை இங்கே மையப்படுத்தி அங்கே வந்து இஸ்ரேல் மக்களை வந்து இஸ்ரேல் மக்கள்லாம் சேர்ந்து பாலஸ்தீன மக்களை கொல்றாங்க அப்படின்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கு போராடுறாங்க. நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் உள்ளூர் பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனைகள் இருக்குது. திமுக கொடுத்த பிரச்சனைகள், அதுக்கு போராட துப்பு இல்லாத பிரகாஷ்ராஜ், அதுக்கு போராட துப்பு இல்லாத sathyaraj, அதுக்கு போராட துப்பு இல்லாத வெற்றிமாறன், அதுக்கு போராட துப்பு இல்லாத amir போன்றவர்கள்லாம் இங்க நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு போலீஸ்காரன் டெய்லி அடிச்சு வித்துட்டு போறான், டெய்லி கேஸ் போடுறான், அவங்க சம்பளத்தை குறைச்சாங்க, அதுக்கு கேட்க துப்பு இல்லை. கள்ளச்சாராயத்தில் அறுபத்தஞ்சு பேர் செத்தான், அது கேட்க துப்பு இல்லை. சிந்தட்டிக் ட்ரக்ஸை குடிச்சு அஜித் குமார்ன்ற ஒருத்தரை போட்டு லாக்அப் டெத்தில் அடிச்சே கொன்னானுங்க போலீஸ்காரங்க, அது கேட்க துப்பு இல்லை. நம்மளை சுற்றி என்னென்ன வன்முறைகள் நடந்துட்டு இருக்கிறதோ அதை பொதுவெளியில் வந்து எடுத்து சொல்லி மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதற்கான கண்டன குறை எழுப்ப முடியாத இவர்கள் போயிட்டானுங்க. எங்க இஸ்ரேலுக்கு போட்டானுங்க, சம்மந்தம் இல்லாம பாலஸ்தீனத்துக்கு போயிட்டானுங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைன்றது சர்வதேச பிரச்சனை, இரு நாடுகளுக்கான பிரச்சனை. ஐநா அதுக்கு இருக்கு, தலையிடுறாங்க. அமெரிக்கா ட்ரம்ப்பே உள்ள பூந்து என்னென்னமோ பண்ணி பார்க்கிறார், வாரம் நிறுத்த முடியல. இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்லுது? முதல் முறை எங்களுடைய நாட்டுல குண்டை வந்து போட்டது பாலஸ்தீனம், ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்னுட்டு எங்க நாட்டில் இருக்கவங்கள பிணைய கைதிலா பிடிச்சி வச்சிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகள், அதனால காசா நகரம் மேல நாங்க போர் தொடுத்தோம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லுது. அவன் என்ன சொல்றான், நாங்க காசா நகர்ல மீட்டு இன்னும் முன்னேறுவோம்னு சொல்லி அவன் சொல்றான். இது வந்து இரு நாடுகளுக்கான பிரச்சனை. இதுல மோடியோட ரோல் என்ன? மோடி தெளிவா சொல்லிட்டார், உக்ரைன் ரஷ்யா வாரம் நாங்க நடுநிலைமை வகிக்கிறோம், நாங்க உக்ரைனுக்கும் சப்போர்ட் இல்ல, ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் இல்ல.
இஸ்ரேல் பாலஸ்தீன வாருக்கு நாங்கள் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் இல்லை, பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் இல்லை, நடுநிலை வகிக்கிறோம். இஸ்ரேலுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஒரு உதவிகள் செய்திருக்கிறோமோ அதே உதவிகளை பாலஸ்தீனத்துக்கு நம்ம செய்திருக்கிறோம். நம்ம இன்னைக்கு வரையும் பாலஸ்தீனத்துக்கு மனிதாபிமான உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் பாலஸ்தீன அரசு மோடிஜி அவர்களை அங்கீகரித்து மிகப்பெரிய உரிய விருதை அந்த அரசு மோடி கொடுத்திருக்கு. இதை பற்றி எந்த புரிதலும் உங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா மோடிஜி அவர்களை திட்டணும், இல்லாட்டி பிரகாஷ் ராஜ் போன்ற அறிவுஜீவி சொல்லுவாங்களா, இப்ப அங்க போர் நடக்கிறதுக்கு மோடியும் ஒரு காரணம். நான் சொல்றேன், அங்க போர் நடக்குது பிரகாஷ் ராஜ் தான் காரணம், அங்க போர் நடக்கிறது திருமாவளவன் தான் காரணம், அங்க போர் நடக்கிறதுக்கு ஜவஹர்லா தான் காரணம், அங்க போர் நடக்கிறதுக்கு வெற்றிமாறன் தான் காரணம், அங்க போர் நடக்கிறதுக்கு சூர்யா தான் காரணம், அங்க போர் நடக்கிறதுக்கு amir தான் காரணம் சொல்லுவோம்ல. நாங்க இரு நாடுகளுக்கான பிரச்சனையை சர்வதேச ஐநா ஐநா சபை தலையிட்டு அதற்கான கட்டமைப்பை நோக்கி நகர்ந்து அதற்கான சொல்யூஷனை பண்ணுவதற்கு தான் அங்கே ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று இருக்கு. இங்க இருந்து வந்து மோடிஜி அவர் வந்து குரல் கொடுக்கல, அதனால மோடிஜியும் ஒரு காரணம், அப்ப நீலாம் ஒரு காரணம். இங்க தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இவ்வளவு பெருசானதுக்கு பிரகாஷ் ராஜ் தான் காரணம். நான் சொல்றேன், amir, பிரகாஷ் ராஜ், sathyaraj, வெற்றிமாறன் இவங்க நாலு பேர் தான் காரணம். இல்ல அஜித்குமார் லாக்அப் டப்ல நீங்க அடிச்சு கொண்டீங்களே, அதுக்கு இந்த நாலு பேர் தான் காரணம் நான் சொல்றேன். கள்ளச்சாராயத்துல சாவறான டெய்லி, அதுக்கு நான் இவங்க தான் காரணம். டாஸ்மார்க் மூலம் டெய்லி செத்துக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு இவங்க தான் காரணம் சொல்லுவோமா இல்லையா? அப்ப கேட்பாங்களே, என்ன சார் அஜித்குமார் அடிச்சு கொண்டது நீங்க பிரகாஷ் ராஜ் தான் காரணம் அப்படின்னு கேட்பீங்களே கேள்வி. தூய்மை பணியாளர்களை வந்து கவர்மெண்ட் போய் அரெஸ்ட் பண்றதுக்கு எப்படி சார் நீங்க வந்து வெற்றிமாறன் காரணம் சொல்றீங்க கேட்பீங்களா? அதே கேட்கிற அந்த குறுமுட்டைகளுக்கு சொல்றேன். அப்ப இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பிரச்சனை வருது, மோடி காரணம் எப்படா சொல்லுவ குறுமுட்டை கேட்பாங்களா அந்த கேள்வியை கேட்பாங்கல்ல. இரு நாடுகளுக்கான பிரச்சனை, நம்ம நாட்டில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு குரல் கொடுக்காத நீங்கள் அங்க திமுக கொடுக்கிற காசை வாங்கி கொண்டு திமுக உடைய ஒரு சொம்பு தூக்கியா இருந்து கொண்டு திமுக கொடுக்க விருதுகளுக்கு விருதுகளுக்காக பல்லை இழிச்சு கொண்டு மோடியை எதிர்ப்பு வேண்டும்ன்றது காரணங்க காரணத்தை தேடி அலைகிற வேட்டை நாய்கள் நான் சொல்றேன். காரணத்தை தேடி அலைகிறாங்க. மோடிஜி எப்படி குறை சொல்லலாம்? அப்போ உள்ளூர்ல குறை சொல்ல முடியல. இந்திய இந்தியாவில் நடக்கிற எந்த விஷயம், ஏன்னா இன்னைக்கு ஜிஎஸ்டியை நம்ம இரண்டு இடுக்கா கொண்டு வந்துட்டோம். நீங்க அஞ்சு பதினெட்டு கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி பணம் புழக்கத்துக்கான வந்து ப்ராசஸை பண்ணிட்டோம். இன்னைக்கு தீபாவளி விருந்தா, நவராத்திரி விருந்தா இன்னைக்கு வந்து பிரசன்ட் ஆயிட்டு நேத்துல இருந்து ஜிஎஸ்டி அமலுக்கு வந்துருச்சு. அப்ப குறை சொல்றதுக்கு வேலையே இல்லை. கார்கே பாராட்டுறாரு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நிதி மந்திரிகளும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டு அடுக்கா இலக்குகளாக கொண்டு வந்ததுக்கு. நீங்க பன்னெண்டு லட்சம் வரை வருமானம் வருமானம் வந்தா நீங்க வருமான வரி கட்ட தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க மோடிஜி அரசு. இதை பற்றி நல்ல வழியா மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்துற போது இந்த ஜிஎஸ்டி வந்து போய் ரீச் ஆயிட போகுது. ஏன்னா வந்து அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி எட்டுன்னு இருந்ததை இன்னைக்கு வந்து அஞ்சு பதினெட்டு ரெண்டு இலக்கா மாத்திட்டாங்க. ஸோ அது விலைவாசி குறைப்பார்ப்ப மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த அரசாங்கத்தின் மேல் நல்மதிப்பு வந்துடும். அந்த நன்மதிப்பை மோடிஜி அவர்களுக்கு கெடுக்கணும். அதுக்காக எல்லாம் கூடுங்க, எல்லா கூட்டத்தையும் கூப்பிடு. பிரகாஷ் ராஜ் இங்க வா, உனக்கு பெரியார் சுட விருது கொடுத்துடலாம், எதுக்காவது பண்ணு வந்து பேசு. ஏய் திருமாவளவன் வாங்க, இங்க வாங்க, ஜவஹர்லா வா, இந்த பக்கம் யாரு amir வாங்க, வெற்றிமாறன் வாங்க. இந்த லாக்அப் டெத் எடுத்து ஒரு படம் எடுத்தார்ல வெற்றிமாறன், அதை வச்சா நான் பணம் காசு சம்பாரிச்சேன். விசாரணை ஒரு படம் எடுத்தா, வடசென்னை ஒரு படம் எடுத்து லாக்அப் டே டெத்தில் மையப்படுத்தி தான் சம்பாதிச்ச. அதே லாக்அப் டெத்துல ஒருத்தர் செத்தான்ல, செத்தானாலே அதுக்கு நீ குரல் கொடுக்கணுமா இல்லையா? நீ ஒரு நல்ல கலைஞனா இருந்தா குரல் கொடுக்கணுமா இல்லையா? கரெக்டு தானே? இது எல்லாருமே கேட்பாங்களே. இன்னைக்கு வந்து தமிழ் தான் என் உணர்வு, தமிழ் தான் என் மூச்சு, தமிழர் தான் எனக்கு எல்லாருமே கத்துறாரு sathyaraj. அவர் பொண்ணுக்காக நீ திமுகவோட சொம்பு தூக்கியா இருக்கிறாரு. ஒன்றரை லட்சம் தமிழ் குடிகளை, ஒன்றரை லட்சம் தமிழ் மீனவர்களையும், ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் ஒன்றரை லட்சம் பேரை போர்ல காங்கிரஸும் திமுகவும் கூட்டு சதி பண்ணி கொண்டு கொன்னாங்களே, அன்னைக்கு ஒரு பொங்கலையா பொங்கிசு? அது என்ன பொங்கல் பொங்கிசு கேட்பாங்கல்ல. sathyaraj நீ பொங்கிருக்கணும்ல. தமிழ் தான் என் மூச்சு, தமிழர்களுக்காக நான் எதுவும் செய்வேன், தமிழ் தான் என் உணர்வு, தமிழ் தான் எனக்கு எல்லாமே, என் உயிர் மூச்சு தமிழ் சொல்றீங்களே. நம்மளுடைய ரத்த ரத்தக்குடி சொந்தங்கள், நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் கொத்து கொத்தாக ஒன்றரை லட்சம் பேரை கொன்னாங்களே, அன்னைக்கு எங்க போனார் amir? அன்னைக்கு எங்க போனார் sathyaraj? ஏத்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருப்பாரா? வீதியில் இறங்கி போராடி இருப்பாரா? இன்னைக்கு எதிர்த்து அடிக்க திராணி இல்லாத தூய்மை பணியாளர்கள் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அரெஸ்ட் பண்ணுது இந்த அரசாங்கம். எதிர்த்து கண்டன குரல் கொடுக்க துப்பு இல்ல. நம்மளால கேட்டா கூலி படம் பார்த்துட்டு இருக்கேன், கூலி தொழிலாளர் போக சொல்லு, நான் கூலி படம் பார்த்துட்டு தான் வருவேன்றார் நம்ம முதல்வர். அப்ப நீ வெளியில பொது வழியில வரணும்ல. இதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் மாதிரி ஒரு பணியாளர்கள் நமக்கு கிடைக்க மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம வந்து கம்பல்சரி அவங்களுக்கு நம்ம வந்து நிவாரணம் தரணும். அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத அம்பிகா போய் ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்க தான் அரசியல்வாதியாச்சே, இஸ்ரேல் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கவலைப்படுறீங்களே, ஹமாஸ் தீவிரவாதிகள்லாம் கவலைப்படுறீங்களே, பாலஸ்தீன பிரச்சனைக்கெல்லாம் கவலைப்படுறீங்களே, உங்களுக்கு அவ்வளவு பெரிய இலக்கியமானதா? என்னடா இலக்கியமானது கண்டம் விட்டு கண்டம் தான் போகுமா, உள்ளூர்ல வராதா? கேட்பாங்களா அதை? உனக்கு இலகிய மனம் இருந்தா கண்டம் விட்டு கண்டம் போய் தான் இலகிய மனம் வருமா? இங்க உள்ளூர் பிரச்சனைக்கு உன் மனசு இலகாதா? அப்ப amir என்ன பண்றாரு? ஏற்கனவே சைபர் சாதிக்குன்னு உங்களுக்கு தெரியும், சைபர் அலியா சைபர் சாதிக்குன்னு ஒருத்தர் இருக்கிறான். அவனுடைய சிந்தட்டிக் ட்ரக்ல அவரு ஒரு குற்றவாளி, என்ஐஏ குற்றச்சாட்டு விசாரணை போயிட்டு இருக்கு. என்னைக்கு இருந்தாலும் அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற பயந்துக்குன்னு திமுக சொம்பு தூக்கி அவர் இருக்கார். sathyaraj பொண்ணுக்கு சீட்டு வேணும். இப்ப கொங்குபேட்டில் sathyaraj பொண்ணிய துணை கொள்கை பரப்பு துணை செயலாளர் ஏதோ பதவி கொடுத்துருக்காங்க. கொங்குபேட்டில் சீட்டு வேணும், அதுக்கு நல்லா கூவணும். அப்ப நீ அப்பா நான் கூவுறது சரியா கூ சரியா கூவ முடியல, நீ வந்து கூவுப்பான்னு சொல்லி sathyaraj கூ விடுறாங்க. இந்த சைடு சூர்யா என்வரன்மெண்ட் அசஸ்மெண்ட், புதிய தேசிய கல்விக் கொள்கை, நீட்டி இதை பத்திலாம் எல்லாம் பேசிக்கிட்டு ஜெய்பீம் படம் வந்து லாக்அப் டெத்தை பத்தியே அவர் எடுத்து பணத்தை சம்பாதிப்பாரு. லாக்அப் டெத்தில் அஜித்குமார் செத்தா வாயை முடிப்பாரு. அப்படியே மூணு குரங்குகள் அதெல்லாம், ஒன்னு வாய் முடிக்கும், ஒன்னு கண்ணை காதை பத்திக்கும், ஒன்னு கண்ணை முடிக்கும். மூணுமே குரங்குகள் தான் நான் சொல்றேன். உங்களுக்கு நல்ல ஒரு பிரஜையா இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க குரல் கொடுக்கணும். அதுதான் நல்ல தமிழ்நாட்டினுடைய பிரஜை. சரி, பிரகாஷ் ராஜுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு தமிழ்நாடு பிலிம் ப்ரொடியூசர் கவுன்சில் இங்க தேர்தல் வந்து அங்கே போட்டிடுற? ஏன் கன்னடத்துல அங்க இல்லையா? நீ எதுக்கு இங்கே பிரச்சனைக்கு வந்து ஆவணா வந்து வரிச்சு கட்டிட்டு வந்து நான் மோடிஜி எதிர்க்கிறேன், ஏன்னா உனக்கு அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்துட்டாங்க, அந்த விருதுக்காக வந்து கூவுறியா நீ? கேட்பாங்கல்ல. போய் உன்ன உன்னுடைய மாநிலத்துல சித்தார்த் அவர்கள் வந்து சித்தான்ற ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக ஒரு இடத்துல போய் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக ஒரு விழா நடத்துறாரு. அந்த இடத்துல நீ விழா நடத்தக்கூடாது, தமிழர்கள் உள்ள வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி வாட்டாளர் நாகராஜனுடைய ஆட்கள் வந்து தடுக்கிறாங்க. அப்ப சித்தார்த் என் சக தோழன், சக நடிகர், என் சக நண்பர், அவனை இங்க விழா நடத்துறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு போய் போராட துப்புலாத பிரகாஷ்ராஜ், இங்க எதுக்குடா நீ வர? கேட்போமா நாங்க? நான் அங்க வரேன், என்ன அனுமதிக்க மாட்டேன்ற, அடிச்சு துரத்துற, வாய் முடி. இன்னைக்கு சித்தார்த் வெளியே வந்தாரு. அந்த சித்தார்த்துக்கு அது வேணும். அவர் தான் வந்து ஐ ஸ்லாப் யோகி ஆதித்யநாத். கொரோனால மருந்து எங்கே, கொரோனால பேண்ட் எங்கே, கொரோனால ஜட்டி எங்கே, கொரோனால இது எங்கே, அது எங்கே, எதுவுமே கொரோனால கொடுக்கல, உத்தரப்பிரதேசல அப்படின்னு ஸ்லாப் நான் வந்து கன்னத்துல அறிவேன் யோகி ஆதித்யநாத்தை சொல்லி திமுகவோட பெரிய சொம்பு தூக்கியா இருந்தவர் அங்க போய் கன்னட மக்கள் நறுக்கு நறுக்கு கொட்டி ஓடுறாங்க. ஓடி வந்து வந்தேன். அப்ப பிரகாஷ் ராஜ் குரல் கொடுத்துருக்குமா இல்லையா? உனக்கும் தமிழ்நாடுக்கு என்ன சம்பந்தம்? இங்க இருக்கக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய டைரக்டருக்கு எல்லாம் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், கலைக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லைன்ற ஈன வெங்காயம் எங்களுக்கு தெரியும். ஆனா பிரகாஷ் மாதிரி ஆட்களுக்குலாம் இருக்கு. அவன் எல்லையை விட்டு அவன் உள்ள கொண்டு வராது. அவனை எல்லையை விட்டு உள்ள கொண்டு வந்ததுனால தான், அந்த நாயை உள்ள விட்டதுனால தான் அது தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சிலில் தேர்தலில் நிற்கிறேன்னு, தமிழ்நாடு நடிகர் சங்க தேர்தலில் நிற்கிறேன்னு, இங்க தமிழ்நாட்டில் எந்த தேர்தல் வந்தாலும் நானும் நிற்பேன், ஹைதராபாத்ல போய் எந்த தேர்தல் வந்தாலும் நானும் நிற்பேன், கேட்டா நான் இந்தியன். ஏன் தமிழ் பெங்களூர்ல போய் நின்று ஜெய்ய, அங்க நிக்க துப்பு இல்ல, அங்க ஜெயிக்க துப்பு இல்ல, அப்புறம் இங்கே வர இந்த கேள்வி வைப்போம்ல. அப்போ உன்னை சுத்தியே இவ்வளவு பிரச்சனை, நீ சொன்ன குரலுக்கெல்லாம் அங்க எதிர்பொருள் வந்ததுனால தான் தேர்தல் டெபாசிட் கூட வாங்காம செல்லா காசா போனேன். அப்போ மோடிஜி எதிர்த்து நம்ம வந்து பேசினா வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சு பிரகாஷ் ராஜ் பேசுறாரா? அதுக்குதான் முன்னாடி சொன்ன பதிவே சொல்ற பதிவு நினைவிட்டு விரும்புறேன். வாங்கின காசுக்கு மேல இந்த நாலு பேரும் நல்லா கூவுறாங்க. Amir உம் கூவுறாரு, போதை வழக்குல இருந்து தப்பிக்கணும்னு கூவுறாரு. sathyaraj பொண்ணுக்கு சீட்டு வேணும் sathyaraj கூவுறாரு. வழக்குல இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக பிரகாஷ் ராஜ் போன்ற ஆட்கள்லாம் அங்கே தோத்துட்டோம், இங்கே வச்சு ஏதோ ஒரு ஜிம் பிளாக் பண்ண பண்ணி நம்ம வேறு ஒன்றுன்னு சொல்லி பிரகாஷ் ராஜ் கூவுறாரு. படங்கள் மட்டும் தான் நாங்கள் எடுப்போம், நிஜத்தில் நடந்தால் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், மோடிஜியை மட்டும் தான் நாங்கள் வெறுப்போம்னு சொல்லி வெற்றிமாறன் போன்ற ஆட்களும் கூவுறாங்க. ஏன்னா வெற்றிமாறனை இயக்குவது கம்யூனிஸ்ட். அவர் எடுத்த படங்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் ஓரியன்டான படங்கள் தான். நீங்கள் அசுரன் பார்த்தாலும் சரி, விடுதலை ஒன், விடுதலை டூர்னா கம்யூனிஸ்ட் சம்பந்தப்பட்ட படம் தான். இது எல்லாம் பேக்ரவுண்ட்ல இருந்து திமுக தான் இயக்குகிறது.
மாநாட்டுல வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க, தாவேக்காக்கும் திமுகக்கும் தான் போட்டி அப்படின்றதே. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகக்கும் அதிமுகக்கும் தான் போட்டி அப்படின்னு. இதை வந்து நயினார் அவர்களும் எடப்பாடி அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இதை பார்க்க போறாங்க, சந்திக்க போறாங்க?
இல்லை, அது நான் விஜய் சார் சொன்னதை ஒத்துக்கிறேன். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. யார் அதிகமாக மக்களை ஏமாற்றலாம் அப்படின்ற போட்டி. நான் அதிகமாக ஏமாற்றுவோம், நீ அதிகமாக ஏமாற்றுவ. நான் ஆட்சியில் இருந்து ஏமாற்றுவேன், நான் ஆட்சிக்கு வராமே ஏமாற்றுவேன். இதுதான் போட்டி. இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேர் தான் போட்டி. அவர் வந்து ஆட்சியில் இருந்து வந்து ஏமாற்றிட்டு சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சியில் இல்லாமல் ஏமாற்றுவோம். அந்த போட்டி தான் இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து அதிகமாக ஏமாத்துறீங்களா, நாங்கள் அதிகமாக ஏமாத்துறீங்களா அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு உலக அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து வீக்கெண்டுக்கு வந்துட்டார். Work from work from home தலைவராக இருந்தவர் வீக்கெண்டு தலைவர் பண்ணிட்டார்.
அந்த வீக்கெண்டுக்கு வந்ததுக்கான பதிலுமே அவர் சொல்லியிருக்காரு, மக்களுக்கு வந்து இடையூறு இல்லாம இருக்கணுன்றதுக்காக தான் நான் வீக்கெண்ட்ல வந்து வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, அந்த பதிலே ரொம்ப வீக்கான பதில் தான். ஏன் அப்படின்னா, அவர் ஏன் வந்து சனிக்கிழமை மட்டும் வந்தார் அப்படின்றதுக்கான பதிலை உங்களுக்கு சொல்லணும். விஜயுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் ரெண்டாக பிரிச்சுக்கணும். விஜயோட தொண்டர்கள் வந்து இருபத்தோரு வயசுக்கு மேலப்பட்ட இருப்பாங்க. அவங்க வந்து விஜய் சொல்கிறத கேட்பாங்க. எந்த அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவர் சொல்கிறத கேட்பாங்க, கட்டுப்படுவாங்க. நிற்கணும்னா நிற்கணும், உட்காரணும் உட்காரணும், பூஜை கூட்டம் முடிக்கிற வரையும் சைலண்ட்டாக இருக்கணும், சைலண்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? எந்த அரசியல் கட்சியினுடைய ரசிகர்களை எந்த நடிகரோட ரசிகர்கள் கட்டுப்பட மாட்டாங்க. விஜய் கிட்ட இருக்கிறவங்க பதினஞ்சு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சுலேருந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தோரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விசிலடிச்சாங்குஞ்சி ரசிகர்கள். இந்த விசிலடிச்சாங்குஞ்சி ரசிகர்களில் பாதி பேர் ஸ்கூல் படிக்கிறவனுங்க, பாதி பேர் காலேஜ் படிக்கிறவனுங்க. இந்த வீக்கெண்டில் வைக்காம, சனிக்கிழமை ஸ்கூல் காலேஜ் லீவில் வைக்காம திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வச்சிங்கன்னா அவன் யூனிஃபார்மோட வந்துடுவான். அவன் யூனிஃபார்ம் போட்டு வந்துடுவான். அந்தந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் ஏமாற்றிட்டு வந்துடுறான். ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு படத்துக்கு போகிற கோஷ்டி தான் அது. அவன் நிறையா விஜய் பார்க்க வந்துடுவாங்க, ஆர்வத்தில் வந்துடுவாங்க. தப்பு சொல்ல மாட்டேன், பசங்க சின்ன பசங்க தானே, ஒரு ஆர்வமாக இருக்கும். திரையிலே பார்த்துட்டு இருக்கோம், தரையில் விஜய் வராரு பார்க்கலாம், திரையில பார்க்கறதுக்கு நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா காசு செலவு பண்ண வேண்டியது இருக்குது, ஃப்ரீயாக வராரு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. அவங்க வர மாதிரியே காலேஜ் படிக்கிற ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, மதுரை மாநாடு நடக்கிறப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறந்த ஒரு பையன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பையன், கரண்ட்டுக்கு காக்கடிச்சு ஒருத்தர் இறந்தான்ல போஸ்டர் ஓட்டுறப்ப, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பையன். இப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பையன் போஸ்டர் ஓட்டி செத்து போனானா, விஜய் வரானா அவனோட நோக்கம் என்னவா இருக்கும்? காலேஜ் போகிறதா இருக்கும். யூனிஃபார்மோட வந்து நிற்பான், புக்கு பேக்கை மாட்டின்னு சாப்பாடு டிஃபன் பாக்ஸை வச்சு நிற்பான். அவன் ஸ்கூல் யூனிஃபார்மோட வந்து நிற்பான். காலேஜ் யூனிஃபார்ம்னு என்னன்னா எல்லா தாய்மார்களும் யாரை திட்டுவாங்க? இந்த லூசுக்கு வேலையே இல்லை, இருக்கிற வேலையை விட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிற டைமில் வந்து கத்தின்னு இருக்குது, இவனை பார்க்கறதுக்கு இவனுக்கு சொன்ன சொல் பேச்சையும் கேட்க மாட்டேன்றானுங்க, நம்ம பேச்சையும் மதிக்க மாட்டேன்றானுங்க, வீட்டில் இருக்க காசெல்லாம் திருடிட்டு போய் படத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டாருன்னு ஸ்கூலை மட்டம் போட்டு வந்து நிற்கிறானுங்க சொல்லுவாங்களா இல்லையா? அதுக்கு தான் விஜய் எல்லா தாய்மார்களும் கழுவி கழுவி நம்மளை ஊற்றுவானுங்க. இந்த கழுவி ஊத்துறதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக சனிக்கிழமை போயிடலாம், சனிக்கிழமை லீவாக இருக்கும், தப்பிச்சிக்கலாம்னு சொல்லி தான் அவர் சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்தார். இது ஒரு காரணம். அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து மக்கள்லாம் வந்து வேலைக்கு போகணும், அதனால நான் வந்து சனிக்கிழமை விட்டு வந்தேன்னு அவர் சொல்றாரு. நம்ம அவருக்கு ஒரு கேள்வி வைக்கிறோம். இது கண்டிப்பாக விஜயோடைய வலைதளத்தில் இருக்கக்கூடிய யாருன்னா அதுக்கு பதில் சொல்லணும். விஜய்க்கு மேலே இன்கம் டேக்ஸ் ரைடு வருது. அவர் மாஸ்டர் படப்பிடிப்பில் நெய்வேலியில் இருக்காரு. நேராக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் போகிறாங்க, விஜய் தூக்கி கல்லாக்க காரில் போடுறாங்க. இந்த பக்கம் ஒரு ஆஃபீஸர், இந்த பக்கம் ஒரு ஆஃபீஸர். விஜய் அப்படியே இறுக்கிக்கிட்டே அப்படியே பம்பிங்கன்னு வர நேராக ஆஃபீஸில் போட்டு என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணி முடிஞ்சால் நாளைக்கு என்கொயரிக்கு வரணுன்றாரு. நாளைக்கு அதே இடத்துக்கு போகிறாங்க. அதே இடத்துக்கு போகிறப்ப விஜய் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு இந்த இன்கம் டேக்ஸ் ரைடு வருது நம்ம வீட்டுக்கு நம்ம அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா படப்பிடி தளத்துக்கு போயிடுறாரு. நெய்வேலிக்கு போயிட்டு ஒட்டுமொத்தமாக அங்கே சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரசிகர் மன்றத்தில் சொல்லி எல்லாரையும் வர சொல்லுங்கள், எல்லாரையும் வர சொல்லுங்கள், நான் வந்து படப்பிடி தளத்தில் இருக்கிறேன்னு சொல்லி அவன் வேலையை விட்டுட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டே இருந்தா திருவிளையாடல் படத்தில் வரும் பாருங்க, நான் அசைந்தால் அப்படியே எல்லாமே நின்றோம், அப்படியே நின்றோம், அப்படியே அலை நிற்கும், பறவை நிற்கும், ஒருத்தன் பாடுவான் நிற்பான், ஒருத்தன் தும்புவான் நிற்கும், எல்லாம் அகில மெல்லாமன்னு எல்லாம் வரும். அந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுனே தலைவர் கூப்பிட்டார், அப்படியே ஆட்டோ விட்டுறான். தலைவர் கூப்பிட்டாருப்பா, சேவ் பண்ணே இருக்கிறான், தலைவர் கூப்பிட்டாருப்பா, அப்புறம் சேவ் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு அவன் ஓடுறான். பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறான் ஒரு இடத்துக்கு, தலைவர் கூப்பிட்டாருப்பா வாப்பான்னு சொல்லிட்டு நெய்வேலி ஃபுல்லாக கூட்டத்தை கூட்டி ஃபுல்லாக மாசை காட்டி அது மேலே ஷூட்டிங்கோட கேர இது இருக்குல்ல, ப்ரொடக்ஷன் வண்டி, யூனிட் வண்டி, அது மேலே நின்று செல்ஃபி எடுக்கிறாரு. செல்ஃபி எடுத்து இன்கம் டேக்ஸ் அதிகாரிட்ட என்ன சொல்றாரு, பார்த்தல, என் கூட்டத்தை பார்த்தல. ஆனால் அன்னைக்கு வந்து ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள் பொழப்போச்சா? ஆட்டோ ஓட்டினவன் போச்சு, பூ கட்டுறவனுக்கு போச்சு, மீனவருக்கு போச்சு, செருப்பு தைக்கிறவனுக்கு போச்சு. எவன் அவன் என்னென்ன தொழில் பண்ணியிருந்தானோ அவனுடைய எல்லாமே அவன் வருமானத்தை விட்டு தான் நாங்கள் வந்தான். ஏன் அன்னைக்கு இந்த புத்தி அன்னைக்கு இருந்தா, நான் இங்கே ஷூட்டிங்கில் இருக்கேன், இன்கம் டேக்ஸ் ரைடு போயிட்டு இருக்கு, யாருமே என்னை தேடி வரக்கூடாது அப்படி இதுதான் நான் சொல்கிற கட்டளை. சொல்லணும்ல, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க. இந்த கூட்டத்தை கூட்டுறதை எப்படி? இப்போ நீங்கள் இது நாகப்பட்டினத்தில் போக போகிறீங்க, நாகப்பட்டினத்தில் இத்தனை மணிக்கு பேச போகிறோம், முடிஞ்சு போச்சு. இத்தனை மணிக்கு பேச போகிறோன்னா அது நியரஸ்டான ஒரு இடத்துல நீ ஒன் டூ வீலரில் வரலாம், காரில் வரலாம், பஸ்ஸில் வரலாம், ஃப்ளைட்டில் வரலாம், ஹெலிகாப்டரில் வரான்ற அந்த விஷயத்தை எதுவுமே பொதுமக்களிடம் சொல்லாமல் அந்த ஸ்பாட்டுக்கு அந்த டைம் நீங்கள் போயிட்டீங்கன்னா உனக்கு அந்த கூட்டம் வருமா? உன் பின்னாடி வால் பிடிப்பானா? இங்கேருந்து பாத்ரூமில் விஜய் பல்லு விளக்கி விட்டார், பல்லு விளக்கிட்டாரான், பல்லு விளக்கிட்டாரான், விஜய் பேண்ட் போட்டு விட்டார், பேண்ட் போட்டார், பேண்ட் போட்டார், விஜய் சட்டு போட்டு விட்டார், சட்டை போட்டு விட்டார், விஜய் இறங்கி விட்டார், விஜய் இறங்கிட்டார், காரில் ஏறி விட்டார்னு இங்கேருந்து லைவ் கமெண்ட்ரி கொடுக்க கொடுக்க பனையூரில் விட்டு கேட்டை தாண்டி விட்டாருன்னா பனையூரில் ஒரு கூட்டம் ஏறுது. இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போனால் அங்கே ஒரு கூட்டம் ஏறுது. இப்போ இப்போ பை கார் போயிருக்காரு காரைக்கால் வழியா. அப்போ வழிநடுக கூட்டத்தை ஃபுல்லாக கூட்டிட்டு நீ ஒரு இடத்துல போய் நின்று கூட்டம் கூட்டிச்சு கூட்டம் கூட்டிச்சுன்னு சொன்னா கூட்டம் தான் கூடும். நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
ம்.
நீங்க ஒரு உங்களை உங்களை பார்த்தா விசிலடிச்சா குச்சி உன் பேச்சை கேட்க மாட்டேன்றான். என்ன தேவாலயத்து மேலே நிற்கிறான், எங்க அவர் ஜோசப் விஜய்னால ஏறி நிற்கிறானான்னு தெரியல, தேவாலயத்து மேலே நிற்கிறான்.
ஆ.
நம்ம தமிழ் கடவுளுக்கான இந்து கோயில்களுடைய கோபுரத்து மேலே ஏறி நிற்கிறான். கல்யாண மண்டபத்தில் மேலே ஏறி நின்று அந்த சோறை உடைக்கிறான், உடச்சி கேஸ் வாங்கிக்கிறானு. கிரேன்ல மாலை போடுறான்னு ஒருத்தன் அஞ்சு அஞ்சு பேர் கேஸ் வாங்கியிருக்கானுங்க. அப்ப அந்த கூட்டத்தை செயற்கைத்தனமாக இவர் கூட்டுகிறார். என்ன சொல்றாரு? நான் வந்து போறேன், யாரும் என் பின்னாடி வரக்கூடாது, என் பின்னாடி எந்த கார் வரக்கூடாது, என் பின்னாடி எந்த டூ வீலர் வரக்கூடாது, என் பின்னாடி என் கேரவன் பின்னாடி எந்த தொண்டரும் வரக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
வரணும் அப்படின்றாங்க.
வரணும்னு அர்த்தம். அதான் அரசியல். என் பின்னாடி நூறு கார் வருது நீங்க சொல்லியிருக்கீங்க, ஒரு கார் வரக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நூறு கார் வரணும்.
வரணும்.
என் பின்னாடி இப்போ இப்போ ரெண்டு டூ வீலர் பணம் கொடுத்துருக்காங்க, ஒரு டூ வீலர் வரக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரம் டூ வீலர் வரணும். தொண்டர்கள் யாரும் ஸ்பாட்டுக்கு தான் வரணும். தொண்டர்கள் யாருமே ஸ்பாட்டுக்கு வரக்கூடாது. தொண்டர்கள் யாரும் ஏன் பின்னாடி வரக்கூடாது, ஸ்பாட்டுக்கு தான் வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பின்னாடி வரணும்னு அர்த்தம். இப்படிதான் வந்து ஒரு கட்டமைப்பை, ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைக்கிறார். சரிங்களா? அப்போ இந்த சனிக்கிழமை கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ம்.
ஸ்கூல் பசங்க பசங்களை அடிக்கிறது இல்லாம விஜயை வீட்டுல போய் திட்டுவாங்க, அதனால பயந்துட்டார். ரெண்டாவது வந்து காலேஜ் பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டானுங்க. அதாவது ஒரு ரசிகர் பட்டாலும்னாச்சும் ஒரு சொல் பேச்சு கேட்பாங்க. ஸ்கூல் பசங்க சொல் பேச்சு கேட்பானுங்களா? ஆர்வம் மீதுல ஏறுவானுங்க, விஜய் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி மேலே ஏறுவானுங்க, ஏதோ ஒன்று பண்ணுவானுங்க.
ம்.
சரி, மேடையில ஏறியாச்சு, திமுகவை திட்டியாச்சு, பாஜகவை திட்டியாச்சு, உன் கையில தூக்கி வேலை கொடுக்குறாங்க. ஜோசப் விஜய்க்கு எதுக்கு வேலை கொடுத்தானுங்கன்னு தெரில. அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன், தன்னை வந்து வெளியில பொது வெளியில சொல்றாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சுன்னா இந்துவா மாறிட்டார். அவர் தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
கட்சி ஆரம்பிச்சவொடனே ஜோசப்பை தூக்கிட்டாரு, நெத்தியில குங்குமத்தை வச்சுட்டார்.
ம். ம்.
ஹிந்துவா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரையும் அவர் வந்து ஜோசப் விஜயா இருந்தாரு. கட்சி ஆரம்பிச்சவொடனே இந்து ஓட்டுகள் வேணும்னு சொல்லி ஜோசப் விஜயா மாறிட்டார். கட் பண்றதுல விஜய் கில்லாடி, கட் பண்ணி விட்டார் ஜோசப்பை. இப்ப விஜய் மட்டும் இருக்காரு, குங்குமத்தை வச்சுட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து ஆர்வம் மிகுதியால தன்னுடைய முருகப்பெருமானுடைய வேலை உங்க கையில கொடுத்தா அது இந்த வேலை நீங்க பதிபக்தியோட தானே வாங்கணும்.
ஆமா.
நீ செருப்பு கோலோட வாங்கிட்டு பெரிய முருகர் மாதிரி நின்று அறுபடை வீடு முருகர் மாதிரி சீன் போட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அவமரியாதை.
ஆ.
உனக்கு வேண்டுமானால் அது வேலாக இருக்கலாம், விஜய் சாருக்கு அது ஒரு வேலாக தெரியலாம், ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு பொருளாக தெரியலாம். எனக்கு வந்து அது முருகனுடைய கந்தவேல், முருகனுடைய வெற்றிவேல் தான் என்னுடைய கணிப்பில் இருக்கும். நான் நினைக்கிறது, நான் ஒரு டிவோட்டி, முருகனோட டிவோட்டி இருப்பேன். அந்த வேலை நான் தெய்வமாக வணங்குறேன். நீங்க பழனி, பழங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர் சோலையுடன் சுவாமிமலை, அழகிய திருத்தணிகை, மருதமலை, ஆறு படை வீடு இல்லாம ஏழாவது படை வீடா இருக்க மருதமலைக்கும் அந்த வேலை கொண்டு யாத்திரை எத்தனை பேர் போவாங்க தெரியுமா? அந்த வேலை எப்படி வணங்குவாங்க தெரியுமா? அது ஞானவேல், சக்திவேல். அது சூரனை பத்மா ப பத்மாசுரனை வென்ற சூரசம்ஹாரம் பண்ண வெற்றிவேலுங்க அந்த வேலு. அந்த வேலை நீ ஷூ ஷூவோட செருப்போட வாங்கி நின்றுட்டு போஸ்ட் கொடுக்குற அப்படின்னா அப்போ நீ ஜோசப் விஜய்ன்றது மறுபடியும் ப்ரூவ் ஆயிடுச்சா? இந்த குறுமட்டைங்களுக்கு ஜோசப் விஜய் கிட்ட எதுக்கு போய் நீ வேலை கொடுக்குற? ஒரு ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவதற்கு நீ இந்து கடவுளுடைய வேலையை கொடுக்குற, அந்த கேள்வி நம்ம வைக்கிறோமா இல்லையா? அப்பா நம்ம உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த வேலுக்கான மரியாதையை நீங்க பொது வழியில கொடுக்கணுமா இல்லையா? அதை தான் நம்ம முன்வைக்கிறோம். அப்ப இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, நான் வரப்போறேன் வரப்போறேன் எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி சொல்லி சேர்ந்த கூட்டம் தான். இது வந்து ஓட்டா கண்டிப்பாக மாறாது.